கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் சுமன் கவி அவர்கள். சார் வணக்கம். முக்கியமா பார்த்தோம்னா தமிழ்நாடே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அந்த jananayagan படம் மீண்டும் வந்து தள்ளி போகிறது. தனி நீதிபதி உத்தரவு வந்து தலைமை நீதிபதி அவர்களும் அதே மாதிரி இன்னொரு நீதிபதி அவர்களும் கூட ரத்து செஞ்சிருக்காங்க. சென்சார் போர்டு வந்து தொடர்ந்து வந்து விஜய்க்கு வந்து அழுத்தம் கொடுக்குதா அல்லது விஜய் அவர்கள் வந்து அழுத்தம் கொடுக்குறமான காட்சி வச்சிருக்காரான்றது தெரியல. இதற்கு மத்தியில் வந்து பாஜக கூட விஜய் அவர்கள் வந்து கூட்டணிக்கு வர வைக்கிறதுக்கான பல்வேறு வாய்ப்புகளை ஏற்படுத்துற மாதிரி கூட கேள்வி கூட இருந்து கொண்டு இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
இந்த அநீதியை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, சில வீடுகள்ல பெண்களை புருஷன் குடிச்சிட்டு வந்து கடுமையா அடிப்பான்.
ஓகே.
வீட்டுல அடிப்புடி சண்டை நடக்கும். மூக்குல பெரிய கம்பு கட்டையெல்லாம் தூக்கி அடிப்பான். ரத்தங்கள்லாம் ஒழுகும். நமக்கு பாக்குறவங்களுக்கு பதறும். அவங்க கத்துற கத்தலும் அந்த மாதிரிலாம் ஊர்ல நிறைய நடந்திருக்கு. நான் கிராமத்துல இருந்து வந்தவங்கிறதுனால குடிச்சிட்டு நடக்கிற சண்டைகள், அந்த சண்டைக்கு அப்போ நம்ம உள்ள போய் ஏதாவது நாம போய் பஞ்சாயத்து பண்றதுக்கு, ஐயோ படுபாவி இப்படி போட்டு அடிக்கிறானே அப்படின்னு சொல்லி நெஞ்சு பதறி போய் நாம போய் அவனை அடிக்கிறதுக்கோ இல்லைன்னா அவனை ஏதாவது பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொம்பளை வந்து உனக்கு என்னடா வந்திருக்கு, என் புருஷன் என்ன அடிக்கிறான், உனக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கடுமையா நமக்கிட்ட சண்டைக்கு வருவான்.
ஓ.
உனக்காக நான் வந்து அது மாதிரி என்னையும் செருப்பை கழட்டி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த நிலைமை வந்துடும். அப்படிப்பட்ட நிலைமை தான் இது. நீ எவ்வளவு மோசமா இவ்வளவு போட்டு அடி அடின்னு அடிக்கிற அளவுக்கு, அதாவது நமக்கே பரிதாபம் வருகிறது.
ஓ.
அந்த அளவிற்கு ஒரு நிலைமையில விஜயை போட்டு பின்னி எடுக்கிறாங்க. விஜய் தன்னுடைய பிரச்சனை குறித்து எதிர்கேள்வி ஒரு வார்த்தை வைக்க மாட்டேங்கிறார். அதாவது நீங்க jananayagan விவகாரத்துல டிசம்பர் மாத கடைசியில இவர்களுக்கு அந்த ப்ராப்ளம் வருது.
ஆமாமா.
அதாவது தணிக்கை குழு இவர்களுக்கு அப்ரூவல் கொடுக்கல. 9ஆம் தேதி இவங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற நெருக்கடி வரும்போது இவர்கள் என்ன பண்றாங்க, அது வந்து தணிக்கை குழுவை மீறி, தணிக்கை குழு சொல்லுது மறு ஆய்வு செய்ய வேண்டும், ரெண்டாவது ரீசெக் பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. இவங்க போய் ரிட் பெட்டிஷன் போட்டு பிடி ஆஷா அப்படிங்கிறவங்க அப்படிங்கிற அந்த நீதிபதி கிட்ட, ஒரு நபர் நீதிபதி கிட்ட போறாங்க. அவங்க கேட்டுட்டு ஏற்கனவே தணிக்கை குழு பார்த்து அவர்களுடைய பரிசீலனை பண்ணி அதுக்கு வந்து யூஏ சர்டிபிகேட் கொடுத்தாச்சு 16+ன்னு சொல்லி. அதுக்கு மேல உங்களுக்கு என்ன தேவை? நான் இப்பவுமே சொல்றேன், யூஏ சர்டிபிகேட் எடுத்துக்கங்க, உடனே படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா 9ஆம் தேதி படம் ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, 8ஆம் தேதி இது வந்து ஹியரிங் போது உடனேயே அவங்க தீர்ப்பு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனேயே உங்களுக்கு தெரியும், அங்க சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜரானாரு. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை வந்து இரு நீதிபதி அமர்வுக்கு மாத்துனாங்க. அந்த இரு நீதிபதி அமர்வு தான் இப்போ இன்னைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
இவங்க வந்து நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இல்லாமல் இப்போ வந்து ஒரு கிளாரிட்டிய ஒரு குழு கேட்கிறது. நீங்க இதுல மத ரீதியான ஒரு என்ன சொல்றதுன்னா வன்முறை தூண்டுகிற மத மோதலை ஏற்படுத்துகிற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு யார் சொல்றா? பாஜக இந்துத்துவ ஆதரவு பெற்ற அந்த அரசு அது கையில இருக்கக்கூடிய தணிக்கை குழு சொல்லுது.
ஓகே.
சரி, அது அதாவது என்னன்னா இப்போ நீதி நெறிமுறை இதுதான் வழின்னு இருக்கும்போது அதை உடைச்சுக்கிட்டு இவங்க ஒரு தனி நீதிபதிட்ட போனதுங்கிறது அடிப்படையில் தவறு. ஏன் அப்படின்னா இவர்களுக்கு 9ஆம் தேதி ரிலீஸ், ஆனா தணிக்கை குழு நாங்க மறு ரிவிஷன் பண்ணிட்டு அறிவிக்கக்கூடிய தேதி எதுவா கொடுக்குது? ஜனவரி 22ஆம் தேதி கொடுக்குது. நான் 9ஆம் தேதி படத்தை ரிலீஸ் பண்ணணும்ப்பா, நீ ஜனவரி 22ஆம் தேதி வரலும் கொண்டு போறீன்னு சொல்லிட்டு தான் இவங்க வந்து இதுக்கு போறாங்க.
ஓகே.
இன்னொன்னு 8ஆம் தேதி தீர்ப்பை இவர்கள் தடை பண்ண உடனே மறுபடியும் இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட் எதுவா இருந்தாலும் நீங்க பஞ்சாயத்தை உயர் நீதிமன்றத்திலேயே சென்னையிலேயே முடிச்சுக்கங்கன்னு சொன்னதுக்கு பிறகுதான் மகேந்திரா ஸ்ரீவத்சவா, மகேந்திர மோகன் ஸ்ரீவத்சவா மற்றும் அருள்முருகன் அப்படிங்கிற 2 நீதிபதிகள் சேர்ந்த அமர்வு இன்னைக்கு தீர்ப்பளிச்சிருக்காங்க. நீங்க மறுபடியும் அதாவது நேச்சுரல் ஜஸ்டிஸ், நேச்சுரல் ஜஸ்டிஸ்னா ஒரு 2 வாதிகள் இருக்காங்கன்னா, 2 வாதி பிரதிவாதி இருக்காங்கன்னா அவர்களுடைய டிமாண்டு படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கால அவகாசம் கொடுப்பது அதுதான் சரி அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஓகே.
சரிங்களா? அப்போனா என்னன்னா இந்த தனி நீதிபதியினுடைய தீர்ப்பு அன்னைக்கு அதே ரத்து பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு மறுபடியும் அதே தனி நீதிபதி கையில எடுத்து CBFC, central board of film certification, அந்த தணிக்கை குழுவினுடைய பரிந்துரையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு கால அவகாசம் கொடுங்கள். அவ்வளவுதான் இப்ப இருக்கிற தீர்ப்பு. இன்னைக்கு 27ஆம் தேதி இன்னைக்கு வந்திருக்கிற தீர்ப்பு. அப்ப என்னன்னா மறுபடியும் தொடங்கின இடத்துக்கு வந்து நிக்குது இது. ஏற்கனவே இவங்க 22ஆம் தேதி சொன்னாங்க, இன்னைக்கு 27ஆம் தேதி ஆயிப்போச்சு.
ஆமா.
இப்ப மறுபடியும் ஒரு சொல்லிட்டு அவங்க ஒரு 30 நாள் ஒரு மாசம் கழிச்சு தள்ளி ஒரு டேட்டை குறிச்சு இதுக்கு இன்னைக்கு நாங்க தணிக்கை பண்ணிட்டு நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் அப்போ ஒரு மாசத்துக்கு மேல ஆயிரும். இதுக்கு இடையில தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டதென்றால் அப்புறம் அவ்வளவுதான். அப்போ விஜய் என்பவர் திட்டமிட்டு இந்த பாஜக கவர்மெண்டால் அது கையில் இருக்கக்கூடிய இந்த நீதி பரிபாலன அமைப்புகள் மற்றும் நம்ம நீதி பரிபாலன அமைப்புக்குள்ள கூட போக வேண்டாம், இந்த தணிக்கை குழுவை கொண்டு அவர்கள் ஒரு கேம் விளையாடுறாங்க. அது பட்டவர்த்தனமா தெரியுது.
ஓ.
நீங்க உள்ள போய் எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
அப்ப கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னா கோர்ட்டு திருப்பி அடிக்குது. இப்ப இதை யாரு கத்திருக்கணும்? உங்களுக்கு அடிபடுது, ஐயையோ எனக்கு கை நெஞ்சிருச்சு நீங்க கத்தணுமா? நான் பக்கத்துல இருக்கிறவன் பதறத நான் கத்துறேன், நான் சொல்றேன்.
ஆமா.
தமிழ்நாட்டில் அதாவது இன்னைக்கு பாஜக என்பது தன் கையில் இருக்கக்கூடிய இந்த இடி, ஐடி, இன்கம், இது சிபிஐ தாண்டி சிபிஎஃப்சி தணிக்கை குழுவையும் தன்னுடைய ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி ஒடுக்குகிறது, கட்சிகளை ஒடுக்குகிறது அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்றார். இதை விட உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், நீ தான் சொல்ற விடிய விடிய திமுக தான் என் எதிரி, திமுக தான் என் எதிரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற உன்னைய கண் முன்னால வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிறது பாசிசமாவது பாயாசமாவதுன்னு சொன்னல, அந்த பாயாசத்தை தான் இன்னைக்கு ஊத்தி கொடுத்துட்டு இருக்காங்க உனக்கு.
பாஜக.
ஒரு வார்த்தை உன்னால எதையாவது பேச முடிஞ்சுதா? இதுதான் பாசிசம் அப்படிங்கிறத நாங்க சொல்றோம்.
இதுல யார் மேல தவறு இருக்கு? இப்ப விஜய் அவர்கள் வந்து சில காட்சிகள் வந்து மத ரீதியாக இது பண்ணாரு அப்படின்றாங்க. ராணுவத்தினுடைய சில லோகோக்கெல்லாம் கேட்காம பயன்படுத்தினான்னு ஒரு கருத்தை சொல்றாங்க. இதுல எது யார் மீது தவறு இருக்குது?
அதாவது சிபிஎஃப்சி இது தணிக்கை குழு என்பது முழுக்க முழுக்க இன்னைக்கு ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பாக மாறிவிட்டது அப்படிங்கிறத பகிரங்கமாக நாம் குற்றம் சாட்டலாம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அடிபடுறவர் ஐயையோ நேத்து வரல அவர் திமுகவை திட்டிகிட்டு இருந்தாரு, அதனால அவர் அடிபட்டுட்டு போட்டோம் அப்படின்னு நாம வந்து பார்க்க போறது கிடையாது. விஜயே அதை பற்றி அக்கறை கொள்ளாமல் போனாலும் கூட இங்க இருக்கக்கூடிய பெரும்பகுதி, இன்னும் சொல்வதாக இருந்தால் எதிர்த்தரப்புன்னு சொல்லப்பட்ட திமுக காரர்களும் கூட இதற்கு எதிராக பேசுகிறார்கள். ஏன் அப்படின்னா இது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் சார்ந்த விவகாரம். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்க கையில இருக்கக்கூடிய தணிக்கை குழுவை வைத்து இதுல மத மோதல் இருக்கு, அது இருக்கு, இதுங்கிறீங்க. நான் என்ன கேக்குறேன், கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் எடுத்தீங்க. அந்த படத்தில் திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தாரை இழிவுபடுத்தினீங்க. மத மோதல்களை நீங்கள் தூண்டியது அந்த படம். அதுக்கு எதிராக ஏதாவது உண்டா? அது தணிக்கை குழுவில் எங்கேயாவது தணிக்கை செய்யப்பட்டுச்சா? கிடையாது. அதற்கு பதிலாக கூடுதல் ப்ரமோஷனை நீங்க கொடுத்தீங்க. அதுபோக காஷ்மீர் ஃபைல்ஸ், ஒரு 4-5 பண்டிட்டுகள் பாதிக்கப்பட்டார்கள்ங்கிறதுக்காக காஷ்மீர்ல அதே ஏதோ இன அழிவு நடக்குது மாதிரியும் மிக மோசமான ஒரு நிலைமையில காஷ்மீர்ல மக்கள் வாழ்ற மாதிரி, அதுவும் குறிப்பா இந்துக்கள் வாழ்ற மாதிரியும் சித்தரிக்கப்பட்ட ஒரு படத்தை நீங்கள் வெளியிடுவதற்கு சம்மதித்தீர்கள்.
ஓகே.
அதுபோக சிவாஜியினுடைய பையன் வந்து அவுரங்கசீப்போட சண்டையிடுவதாக அவர் சித்திரவதை செய்யப்பட்டதாக இந்து மதத்துக்கு மாற்றுவதற்காக அவர்கள் முயற்சித்தார்கள் படம் வந்திருக்கு. ஏங்க, தேசத்தந்தை காந்திய சுட்டு கொன்ன ஒரு RSS சேர்ந்த கோட்சேவுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது இந்த நாட்டை பற்றி. அவர் ஒரு மிகப்பெரிய கனவு கண்டார், ஒரு தேசபக்தன் அவரு, ஒரு அகண்ட பாரத கனவு இருந்துச்சுன்னு படம் எடுத்து வச்சிருக்காங்க. இதை விட ஒரு மோசமான ஒரு நாட்டின் தந்தை அப்படின்னு போற்றப்படுகிற நபரை சுட்டு கொன்ற ஒரு படுபாவிக்கு ஒரு கனவு இருந்துச்சுன்னு படம் எடுக்கிறான், அதை சென்சார் போர்டு ஆதரிக்குது. இப்படிப்பட்ட சூழல்ல இருக்கக்கூடிய நாட்டுல இவன் வைக்கிற ஒரு 2 சாட்டும் 2 டயலாக்கும் தான் பிரச்சனைன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியது. இன்னொன்னு, இவர்கள் சொன்ன அந்த கட்டுகளை எல்லாம் முதல்ல போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த டிசம்பர் கடைசியில 27ஆம் தேதி, டிசம்பர் 22ஆம் தேதி நினைக்கிறேன், அந்த கடைசி ஹியரிங் அப்போவே அவர்கள் சொன்ன உடனேயே அவசர அவசரமாக அவர்கள் சொன்ன பகுதிகளை எல்லாம் நீக்கி அவங்களுக்கு போட்டு காட்டியாச்சு.
Okay
அதற்கு பிறகு அந்த தணிக்கை குழுவுல பார்த்தாங்கல்ல, அந்த 3 பேரில் ஒருவர் அவருக்கு மனசு ரொம்ப நெருடல் ஆயிட்டான்.
okay
இந்த படத்துல இப்படிப்பட்ட சீன் இருக்கு அப்படின்னு போய் சொன்னாராம். உடனே வந்து தணிக்கை குழு அதிகாரி அவர் அந்த மேலதிகாரி இருக்காருல்ல, அவர் உடனே எல்லாத்தையும் ரத்து பண்றாரு. நீங்க மறுபடியும் செக் பண்ணுங்க, ரிவைஸ் பண்ணுங்க. அப்போ இந்த அதிகாரி போய் சொன்ன உடனேயே உயர் அதிகாரி வந்து குப்தான்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு குப்தான் போட்டிருந்தா, அவரு பார்த்துட்டு இது படத்தை வந்து ரிவைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிவைஸ் கமிட்டிக்கு அனுப்பி வைப்பதற்கு அவர் பரிந்துரைக்கிறார். இப்படிதான் நடக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட் பண்ணப்பட்டது மாதிரியே இருக்கு. இது எதேச்சியானதெல்லாம் கிடையாது.
okay
எப்படி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இந்த டைம் டு லீடுன்னு தலைவான்னு ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு விஜய் காத்து கிடந்தாரோ ஜெயலலிதா வீட்டு வாசலில், அதே மாதிரி காத்து கிடக்க வேண்டியதில் அலைக்கழிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது ஒரு இடத்துக்கு நேரா போய் போயஸ் கார்டன் இல்ல, நாங்க எங்க போனாரு, அங்க கொடநாடுக்கு போயிட்டாரு, போய் காத்திருந்தாரு. நான் ஒரு அணிலை போல் நாங்கள் உங்களுக்காக வேலை செய்தோமே, இப்படி எங்களை கேவலப்படுத்துறீங்களேன்னு சொன்னாரு. இப்பவும் அதேதான், ராமராஜ்யம் அமைவதற்காக ஒரு அணிலை போல் நான் உங்களுக்காக வெளியில் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நான் பாஜகவை வாழ வைப்பதற்காக நீங்க இப்படி என்னை போட்டு வதைக்கலாமா அப்படின்னு அவர் பேசலாம் கையை கட்டிட்டு. ஒன்னும் தப்பு கிடையாது, அதுக்கான முழு தகுதி இருக்கு.
okay
நான் என்னங்க உங்களை என்னைக்காவது நான் எதிர்த்து பேசியிருக்கிறேன்னா, நான் எப்பவுமே திமுக தாவேக்கான்னு திமுக தானங்க திட்டிட்டு இருக்கிறேன்.
okay.
பாருங்க, நான் வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாம் கூப்பிட்டு நான் வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிக்கிறதுக்காக உங்களுக்காக எவ்வளவு வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன். என்னைக்காவது நான் வந்து திருப்பரங்குன்ற விவகாரத்துல உங்களுக்கு இது வந்து நின்று பிரச்சனை பண்ணிருக்கிறேன் சிறுபான்மையினர்ங்கிற பேர்ல? எவ்வளவு பாலிஸ்டா உங்களோட நான் டீல் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன் என்னைய நீங்க இப்படி பாடுபடுத்துறீங்கன்னு அவர் கேட்கலாம். ஆனா பாஜகவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. உன்னைய நான் வெளியில விட்டுருக்கிறேன், ஆனா உன் படம் வந்ததுன்னா உனக்கு எண்ணிக்கையில ஒரு 10 வாக்கு எக்ஸ்ட்ரா வந்தாலும் அது வரக்கூடாது, அது எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த காரணத்துக்காக அந்த படம் வந்ததுன்னா ஏதோ ஒரு வகையில, ஏன்னா செங்கோட்டையன் அதை சொல்றாரு இல்லையா, இந்த படம் மட்டும் வரட்டும், உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி ஒரு படத்தை வரும்னு எதிர்பார்த்துட்டு காத்திருக்குதுன்னா அப்ப அந்த படத்துக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சாரம் இருக்கும் என்ன.
ஆமா ஆமா.
அப்ப அந்த பிரச்சாரத்தை வைத்துத்தான் அவர்கள் படத்தை இது பண்றாங்க. அந்த பிரச்சாரம் வரக்கூடாதுன்னு பாஜக விரும்புது.
ஓகே. இப்ப இவ்வளவு நடந்திருக்கிறது. தவெக தரப்புல முக்கிய புள்ளிகளா இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளோ, ஏன் தவெக தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் கூட ஒரு கண்டனம் கூட பாஜக எதிர்த்து விடல. எதுவும் மிரட்டப்பட்டிருக்காரா?
நீங்க செயல் வீரர் கூட்டம்னு சொன்னாங்க. செயல் வீரர் கூட்டம்னு என்ன? வீரம், செயல் வீரம் ரெண்டும் அங்க அந்தந்த வார்த்தையில் இருக்குது. விஜய்கிட்ட அது இருக்கா? ஆக்ஷன் அது செயல், வீரம் அது என்ன சொல்றது, அதுதான் இயக்கத்துக்கான சக்தி, பவர். ரெண்டும் உன்கிட்ட இருக்குதா?
ஓகே.
நீ வெறுமனே சவடால் விடலாம். ஸ்டாலின் அங்கிள் வந்து தொட்டு பாருங்க. ஏன் இப்ப சொல்ல, நான் என்ன கேக்குறேன், உனக்கு என்ன வெக்கமா? என்ன வெக்கம் இல்லையா? கொஞ்சமாவது சூடு சுரணை இல்லையா? டயலாக் விட்டல விடு. பாசிசமாவது பாயாசமாவது நீ பாசிசத்தின் அந்த பாயாசத்தினோட டேஸ்ட் என்ன அனுபவிச்சு பார். கொந்தளி. நான் என்ன சொல்றேன், ஒரு சின்ன கேஸுங்க. எந்த ஒரு அரசியல்வாதியும் வந்து ரொம்ப அப்பழுக்கற்றவன் தூய்மையானவன் கிடையாது. பணம் புழங்குற இடம். இன்னைக்கு விஜயே வந்து பல 100 கோடி ரூபாய் 200 கோடி ரூபாய் பணம் வாங்குறாருங்கிறாருல, அந்த பணம் எங்க இருந்து வருது? பிளாக்ல டிக்கெட் விட்டா மட்டும்தான் உன் படம் ஓடும்.
ஓ.
இன்னைக்கு நம்ம இதை பத்தி பேசணும்னா கீழே சில கிறுக்கைங்க வந்து பேசுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு தெரியுமா? ஏங்க, தியேட்டருக்காரன் பிளாக்ல வைக்கிறதுக்கும் விஜய்க்கு என்ன சம்பந்தம்? விஜயினுடைய படம் அதனுடைய இயல்பான மதிப்பை விட கூட்டப்பட்டது. 300 கோடி ரூபாய் படம்னு சொன்னா 200 கோடி ரூபாய் உனக்கு சம்பளம் மட்டுமே கொடுத்து எழுதிருக்குடா.
ஓ.
உலகத்துல எங்க உண்டு? நான் என்ன கேக்குறேன், ஒரு வீடு கட்டுறாங்க, அதுக்கு செங்கல் ஜல்லி மண்ணு இதெல்லாம் ஒரு அமௌண்ட். மொத்தம் 30 லட்ச ரூபாய் செலவு, அதுல 20 லட்ச ரூபாய் கொத்தனார் கூலி மட்டும்னா அப்ப அந்த வீடு என்ன அளவுல இருக்கும்
ஓ.
யோசிச்சு பாருங்க. அப்ப உனக்கு கொத்தனார் கூலி மாதிரி கொடுக்க வேண்டிய கூலி உன் படத்தில் 3ல் 2 பங்குன்னு சொன்னா அந்த படத்துல என்ன இழவு இருக்கும்?
ஆமா.
மிச்ச இசையமைப்பாளருக்கு காசு, அப்புறம் துணை நடிகர்களுக்கு, வில்லனுக்கு, பிரதான வில்லன் போடணும்ல உனக்கு ஏத்த மாதிரி, அப்புறம் நடிகை அவர்களுக்கு காசு, அப்புறம் இசையமைப்பாளர், எல்லாத்துக்கும் எப்படி கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா 300 கோடி ரூபாய் படத்துல 200 கோடி ரூபாய் நிதி தூக்கிட்டு போயிருவேன்.
ஆமா.
100 கோடிக்குள்ள வச்சு பங்கடிச்சு கொடுத்தோம்னா மிச்சம் படத்தை எடுப்பதற்கு ஆகிற செட்டு போடுவதற்கு, லொகேஷன் இது பண்றதுக்கு, எடிட்டிங் பண்றதுக்கு, படத்தை அவுட்புட் பண்றதுக்கு, அவுட்புட் பண்ணி விளம்பரம், வெளி விளம்பரத்தை கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே 100 கோடி தான்.
ஓ.
அப்ப இப்ப சொல்லு, நான் என்ன சொல்றேன், விஜய் ரசிகர்களுக்கு சொல்றேன், இந்த ரூபாயை எதுல இருந்து அவர்கள் உரிந்து எடுப்பார்கள்? படம் எப்படி இருக்கும்? தெர்மாக்கூல்ல கட்டின ஒரு கோபுரம் மாதிரி இருக்கும். அதை வச்சு பார்த்துக்கிட்டு நீ இதை ஒரு உண்மையான மாளிகைன்னு சொல்லுவியா? நீதான் கொத்தனாருக்கே மொத்த காசையும் கொடுத்துட்டியே, அப்புறம் எப்படி செங்கலை வச்சு வீடு கட்டுறது?
ஆமா.
இப்ப பாகுபலி படம் எடுத்தாங்க, அந்த படத்துல எனக்கு 1008 விமர்சனம் உண்டு. ஆனா 300 கோடி ரூபாய் பட்ஜெட்னா அந்த 300 கோடி ரூபாயில எல்லாமே அததுக்கு செலவு பண்ணப்பட்டிருக்குது. கிராபிக்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்ட மாதிரியான ஒரு திருப்தியை கொடுத்துச்சு அந்த படம். உன் படம் எப்படி கொடுக்கும்? புலி படம் அதே காலகட்டத்துல தான் வந்துச்சு. ஏன் அது மொக்கையா இருந்துச்சு கிராபிக்ஸ்? பாவம், எனக்கு அதோட ப்ரொடியூசர் கூட தெரியும், அவர் வாப்பாடுறாரு. ஏன்னா சம்பளம் அவனுக்கு 200 கோடியை கொடுத்தாச்சு, மிச்சம் 100 இல்ல 50 கோடியை வச்சு என்னத்தான் பண்ணிட முடியும்? ஹீரோயின்களுக்கும் இதுகளுக்கும் கொடுத்து முடிக்க. அப்போ இந்த பைத்தியக்காரர்களுக்கு இந்த கணக்கு முதல்ல புரியணும். இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, தேட்டருக்காரன் விட்டா நான் என்ன பொறுப்பு? தேட்டருக்காரன் உங்க அண்ணனுக்காக தாண்டா விற்கிறான். மத்த எந்த ஒரு படத்துக்கு இப்படி விற்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோங்கிற அந்த ஃபேன்ஸுக்கான அந்த முதல் காட்சி தேவையே கிடையாது. இந்த மாதிரியான உச்ச நட்சத்திரங்களுக்கு மட்டுமே தான் அந்த ஃபேன் காட்சி. பாகுபலிக்கு தேவையில்லை, இன்ன பிற படங்களுக்கு தேவை கிடையாது. அப்போ அங்க நடந்து கொண்டிருப்பது என்பது உனக்கு மொத்தமா சம்பளம் கொடுத்தாங்க, அந்த சம்பளத்துக்கான இதைத்தான் நீ வந்து பிளாக்ல டிக்கெட் வித்து அள்ளுறீங்க. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த பிளாக் டிக்கெட் வித்து தான் உன் படமே ஓட வேண்டியது இருக்குது. இவ்வளவு நெருக்கடி இருக்கும்போது உன்னால் ஊழலை பற்றியோ மற்ற எதை பற்றியுமோ பேசுவதற்கு உனக்கு தகுதி கிடையாது. அப்போ இதையும் மீறி சண்டை செய்வதற்கு ஒரு ஆற்றல் வேணுங்க. அப்போ உனக்கும் தகுதி கிடையாது. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் அப்பழுக்கற்றவர்கள், தேவ தூதர்கள், அவர்கள் கரைபடியாத தூய சக்தி நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவர்கள் பாஜக என்கிற அதி தீவிர தீய சக்தியோடு சண்டையிடுகிற ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் அதோட கூட்டணி வைக்காமலோ அதற்கு வெளியில் நின்றோ பேச முடியும். அதைத்தான் திமுக செய்யுது. செந்தில் பாலாஜி மேல என்ன கேஸ்? ஒரு 5 லட்ச ரூபாய் என்னமோ ஒரு வேலை வாங்கி, போக்குவரத்து கழகத்துல வேலை வாங்கி தர்றதா கேஸ். 5 லட்ச ரூபா ஒரு காசாங்க. நான் என்ன கேக்குறேன், ஒரு சின்ன சின்ன வார்டு கவுன்சிலர் அடிப்பான் அந்த காசை. ஒரு சின்ன ஒரு எதுக்காவது ஒரு இதுக்கு போனீங்கன்னா கேட்டாங்கன்னா போதும், ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கோ எதுக்கோ ஒண்ணு போனீங்கன்னா போதும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு காசை ஒரு அமைச்சராக இருந்தவர் அடிச்சாருன்னா, உண்மையிலே சொல்றேன், இந்த இந்த இவர்களை கூட, அதாவது பணம் அடிக்கிற ஊழல்வாதிகளை கூட, அரசியல்வாதிகளை கூட இழிவுபடுத்துறாங்க. வெறும் 5 லட்சத்தை போட்டு ஒரு கேச போடுவீங்களா? அப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இதே பாவ மூட்டை அன்புமணிக்கு உண்டு, டிடிவி தினகரனுக்கு உண்டு, எல்லாருக்கும் உண்டு. எடப்பாடி பழனிசாமிக்கு கொலை கேஸ் முத கொண்டு உண்டு, வெறும் திருட்டு கேஸ் மட்டும் கிடையாது. அப்ப இதையும் மீறி ஒரு கட்சி நின்று சண்டையிடுகிறது என்றால் இங்க ஊழல் பிரச்சனை அல்ல, மதவாதம் பிரச்சனை, மக்கள் நலனுக்கு எதிரான குறைஞ்சபட்சம் இவங்க ஊழல் எப்படிங்க நடக்குது? ஒரு திட்டத்தை அமல்படுத்திட்டு அந்த திட்டத்துல இருந்து கொஞ்சம் சுரண்டுனாதான் நடக்கும். அப்ப வேலை நடக்கணும். வேலையே நடக்காம துவாரகா சாலை போடுறதுக்கு இது ஒண்ணும் பாஜக அரசு கிடையாது. வேலையே நடத்தாம அதானிக்கு போர்ட்டை வாடகைக்கு விடுவது இதெல்லாம் பாஜக செய்யும், மத்த எந்த கட்சியாலும் செய்ய முடியாது. அப்போ புரிஞ்சுக்கணும்.
லஞ்சம் ஊழல்ங்கிறது பாஜக பார்ப்பனர்களின் ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை வச்சுதான் உன்னையும் மடக்கிறான், மத்த கட்சிக்காரனையும் மடக்கிறான். இன்னைக்கு டிடிவி தினகரன்ல இருந்து எல்லாவனும் போய் அங்க காத்து கிடக்குறான்னா அதுக்கு காரணம் அவன் வாங்கி வைத்திருந்த லஞ்சம். அப்ப அது இல்ல பிரச்சனை, பாஜக தான் பிரச்சனை என்று நீ புரிந்து கொண்டால், உனக்கு சண்டையிடுவதற்கு வலு இருந்தால் மட்டும்தான் நீ சண்டை போட முடியும்.
ஓகே சார், நீங்க பல்வேறு
இல்லைன்னா இப்படி அடி வாங்கிக்கிட்டு அமுக்குடி மாதிரி இருக்க வேண்டியதுதான்.
ஓகே சார், இவ்வளவு சர்ச்சைகள் சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது. இந்த jananayagan படம் வருமா வராதா, இல்ல தடையாயிருமா எதுவும்?
இல்ல, இது வாய்ப்பு தடையாவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நான் என்ன சொல்றேன், தடைங்கிறது என்னன்னா காலம் கடந்த ஒன்று. இந்த நீதியிலேயே ஒண்ணு உண்டு, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. தாமதமான காலம் கடந்த நீதி என்பது அநீதிக்கு சமமானது.
ஓகே
அதுதான் பிரதானமான. அப்ப என்னன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நீதி என்பது தாமதமாக கிடைக்க போகிறது. அது செத்துரும். அது அந்த காலகட்டத்தை முடிஞ்சிடும். நீங்க விளம்பரம் போட்டீங்க, எல்லாம் போட்டீங்க, இன்னைக்கு பாக்குறதுக்கான அந்த டிக்கெட் வாங்குறவன் எல்லாம் முதல்ல உங்கள்ட்ட டிக்கெட் வாங்கி வச்சிருந்திருப்பான். அதனால நீங்க இனிமேல் உள்ள விட முடியாது. பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த படம் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்ததுன்னா இருக்கிற எல்லா ஹைப்பையும் இழந்துரும். அந்த டிமாண்டு மக்கள்கிட்ட இருக்கிற இன்னொன்னு, அது ரிலீஸ் ஆகி அந்த படத்துக்கு முன்னாடியே, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தேர்தல் முடிவுகள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உன்னை என்ன நீ என்ன நிலைமையில இருப்பேனே தெரியாது.
ஓகே.
இதுக்கு எதுக்கு இந்த விளம்பரம்? இன்னொன்னு, இந்த படம் ஒரு விளம்பர படங்கும் போது எதுக்கு முன்னாடி வராம பின்னாடி வந்துச்சுன்னா ஒண்ணும் இல்லையே. கல்யாணத்துக்கு பந்தக்கால் நட்டணும், வாழை மரம் வேணும். வாழை மரம் கல்யாணத்துக்கு அடுத்த நாள் வந்து இறங்கிச்சுன்னா என்ன பிரயோஜனம்? மாப்பிள்ளை பொண்ணு தலையிலேயே தூக்கி சுமக்க முடியும்?
ஆமா.
சரிங்களா? இதுதான் நடந்துகிட்டு இருக்குது, இதுதான் நடக்க போகுது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்கள் வந்து jananayagan கொடுத்தும் பாஜகவினுடைய சூழ்ச்சி அரசியல் கொடுத்தும் வழங்கியிருக்கீங்க. விஜய் அவங்களுடைய மௌனம் என்பது வந்து நமக்கு தான் வந்து மேலும் அந்த ஆத்திரத்தை ஏற்படுத்தி பொறுத்து வந்து பார்ப்போம் jananayagan படம் வருமா வராதான்றதை. மிக்க நன்றி.
நன்றி.